அண்ணாமலையார் சன்னதிக்காக கொடிசீலை நெய்யறதுக்கு மண்ணாங்கட்டி செட்டியார் அவங்க சொந்தமான இடத்துல தான் தறி கொடிசீலை நெய்யறதுக்கு அங்கே மட்டும்தான் நெய்யறது. ஒவ்வொரு நாளைக்கு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா தறியில வந்து 12 ஊசி 16 18 அப்படி கூட சொல்லுவாங்க. ஆனா ஒரு பலகை திரும்ப 18 ஊசி குத்தணும். ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு நாளைக்கு அந்த 18 ஊசி குத்தி ஒரு பலகை திருப்பி கொடுத்தீங்கன்னாக்கா புண்ணியம், அண்ணாமலையாருடைய அருள் கிடைக்கும்.
பெரிய திருவிழா கார்த்திகை தீப திருவிழா. அந்த தீப திருவிழாவுக்கே உங்க சமுதாய சைட்ல இருந்து அந்த கொடி போகுது. எப்படி?
அதாவது எங்க சமுதாயத்திலிருந்து எப்படி சொல்றதுன்னு சொன்னா, காலகாலமாக பல்லவர் காலம், சோழர் காலம், அதுக்கப்புறம் மன்னர்கள் காலம், இப்போ வந்து கலியுகம், மக்களாட்சி வந்துடுச்சு. அந்த காலத்துல இப்ப இருக்கிற நவீன ஒரு வந்துட்டு நம்ம மில் கரண்ட்ல தறி வந்துடுச்சு. ஆனா அந்த காலத்துல எப்படி இதெல்லாம் இது பண்ணிருப்பாங்க, அதுவும் ஒரு தேவாங்க செட்டியாருக்கு வந்து எப்படி இந்த திருவிழா அண்ணாமலையார் மிக பிரசித்தி பெற்ற சன்னதியில எப்படி நமக்கு வந்து முதல் திருவிழா நமக்கு கிடைச்சது கொடிசீலை கொடுக்கறதுக்கு அப்படின்னா நாங்கெல்லாம் இப்ப ரொம்ப பெருமைப்படுறோம். அந்த காலத்துல வந்துட்டு சிவபெருமானுடைய அருள் முதல்ல தேவாங்க செட்டியார் கிடைச்சது. நாங்கெல்லாம் பெரிய குடுப்பனை பண்ணியிருக்கோம்.
இந்த கொடி சீலை வந்து எந்த இடத்துல வந்து தயாரிக்கிறாங்க?
வீரபாண்டி, ஜமீன் வீரபாண்டி கிராமம். வீரபாண்டி கிராமத்துல தேவாங்க குல பொதுமக்களால் தயாரிக்கப்பட்டது. தீபாவளி முடிஞ்ச உடனே அமாவாசை நாள் அன்னைக்கு விரதத்தை முடிச்சு கொடி சிலையை கட்டிடுவோம். அதுக்கப்புறம் அண்ணாமலையார் ஆலயத்துல கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி ராமலிங்க சவுண்டேஸ்வரி அம்பாள் சோனாச்சல குருபீட திருவண்ணாமலை ராஜராஜன் தெருவில் இருக்கக்கூடிய ராமலிங்க சவுண்டேஸ்வரி அம்பாள் ஆலயத்துல வந்து அம்பாளுடைய அர்ச்சகரை வந்து பூஜை செஞ்சு அண்ணாமலையார் ஆலயத்துல இருந்து மேல வாத்தியங்கள், ஏனை ஆட்சியாரியர்கள் பல்லாக்கோட வந்துட்டு கொடி சிலைக்கு பூஜை பண்ணி, அதாவது ஆகம விதிப்படி பூஜை செஞ்சு இங்கிருந்து புறப்பாடு ஊர்வலமா எடுத்துட்டு போய் அண்ணாமலையார் சன்னதியில இன்னைக்கு நாங்க சமர்ப்பிச்சுட்டு வரோம்.
இந்த கொடி சிலையோட அளவு என்னங்க?
41 மீட்டர் சார், அகலம் 1.5 மீட்டர் சார்.
Okay okay.
இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தேவாங்க செட்டியார்களும் இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வந்திருப்போம். அதாவது கொடிசீலை கொடுக்குற அன்னைக்கு எல்லா இடத்துலேருந்து வருவாங்க. ஆனா இந்த முக்கியமா வந்து திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், 4 மாவட்டத்தை வந்து.